படுமுட்டாள் பட்டம். அண்ணாமலை என்ற கப்பல் வியாபாரியிடம் பலர் கணக்கெழுதும் வேலை பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களில் பலர் தம் வேலைகளை சரிவர செய்யாமல் வெட்டி அரட்டை அடிப்பவர்கள். ஆனால் கணபதி என்பவன் தன் வேலையோடு மற்றவர்களின் வேலையையும் சேர்த்து செய்து வந்தான். ஒரு நாள் அண்ணாமலை தன்னிடம் வேலை செய்பவர்களிடம், உங்களில் பலர் சரிவர வேலை செய்யாதிருப்பதை கவனித்து வருகிறேன். அவர்கள் திருந்தி சரிவர வேலை செய்யாவிட்டால் அவர்களுக்கு படுமுட்டாள் என்ற பட்டம் கொடுப்பேன் என்று கூறினார். இதை கேட்டு ஒரு சிலர் திருந்தி தம் வேலைகளை செய்யலாயினர். ஓரிருவர் திருந்தவில்லை. கணபதி வழக்கம் போல தன் வேலையோடு அந்த வேலையையும் சேர்த்து செய்தான். இதை கண்ட அண்ணாமலை, நீ மற்றவர் வேலைகளையும் சேர்த்து செய்வதும் சரிவர வேலை செய்யாதது போலதான், உனக்கு படுமுட்டாள் என்ற பட்டத்தை கொடுக்க வேண்டுமா என்று கேட்டார். கணபதி அன்று முதல் மற்றவர்களின் வேலைகளை செய்வதில்லை என்று அண்ணாமலையிடம் கூறி தன் வேலையை மட்டும் சரிவர செய்து வரலாயினான். நன்றி, வணக்கம்.